ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரலட்சுமி விரதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வரலட்சுமி விரதத்தை அம்மன் அழைக்கிற டைமிங், பூஜா டைம், அதுக்கப்புறம் நம்ம தாம்பூலம் கொடுக்குறோம் இல்லைங்களா வர சுமங்கலிக்கு, அதனால் என்ன நன்மைகள் அப்படிங்கிறத அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பொழுதும் போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாரத்துக்கு முன்னமே நம்ம வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா முதல் நாள் வந்துட்டு நம்ம கலசத்தை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கலசம் இல்லை அப்படின்னாக்கா வெறும் ஃபோட்டோஸ் மட்டுமே போதுமானது. நம்ம கலசம் வைக்கிற மாதிரி இருந்தால் ஈவினிங் வந்துட்டு அம்மன் அழைக்கணும். வியாழக்கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை அம்மனை அழைச்சிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் நோன்பு நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இதுவே நம்ம வந்துட்டு ஃபோட்டோ வச்சு வழிபடுறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஃபோட்டோ வச்சு வழிபட்டாலே போதும். கலசம் வைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாழலை எடுத்துக்கோங்க. அதில் 3 தடவை 3 கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி போட்டுட்டு அது மேலே நாணயம் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கலசம் எடுத்துக்கோங்க. கலசம் வந்துட்டு எவர் சில்வரை தவிர்த்து செம்பு, வெள்ளி, தங்கம் எது வேணாலும் நம்மளுடைய வசதிக்கேற்ப ஒரு கலசத்தை ரெடி பண்ணிக்கலாம். அதில் வந்துட்டு நீங்கள் நீர் நிரப்பி கலசப்பொடி கூட போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அரிசி நிரப்புறதா இருந்தீங்கன்னா அதில் மங்கள பொருள்கள் போட்டுக்கலாம். அதில் வந்துட்டு மஞ்சள், ஏலக்காய், காதுவேல கருகமணி, தாலிக்கயிறு, நாணயம் இதெல்லாம் போட்டு மேலே வந்துட்டு ஒரு 5 இலை இருக்கிற மாதிரி ஒரு கொத்து வந்து மாவில வச்சுட்டு அதுக்கு மேலே தேங்காவை நீங்கள் வந்துட்டு மஞ்சள் பூசி அலங்காரம் பண்ணி அம்மனாக பாவித்து அம்மன் ஃபேஸ் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே வெறும் தேங்காய் வச்சு கூட நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்துட்டு எப்படி வரலட்சுமி பூஜை பண்ணுறதுன்றதை போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் பாருங்கள். அதில் வந்துட்டு ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கலசம் பிரிக்கிற வரைக்குமே அதில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். இப்போது தாம்பூலம் கொடுக்கறதால அதனால் என்ன நன்மைகள் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாரீ கொடுக்குறீங்க அப்படின்னா கூட ஓகே. நான் வந்து ப்ளவுஸ் பீட் வச்சு கொடுக்குறேன். ப்ளவுஸ் பீட் வச்சு கொடுக்கறதால நமக்கு வந்துட்டு வஸ்திர தோஷம் வந்து நமக்கு நீங்கும். அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 பேருக்கோ 10 பேர், நம்மளால் எத்தனை பேருக்கு முடியுது, ஒரு 3 பேருக்கு தான் நம்மளால் வச்சு கொடுக்க முடியும்னா கூட தாராளமாக கொடுக்கலாம். நம்மளுடைய வசதியை பொறுத்து தான் அது. தாம்பூலம் அப்படின்னாலே கண்டிப்பாக வெற்றிலை பாக்கு இல்லாமல் அது கிடையாது. வெற்றிலை வந்துட்டு முப்பெரும் தேவியர் இருக்கிறதா ஐதீகம். அதனால் 2 வெற்றிலை, கொட்டைப்பாக்கு இருந்துச்சுன்னா கொட்டைப்பாக்கு வைங்க. நான் வந்துட்டு பேக்கெட் பாக்கு வச்சுருக்கேன். அடுத்தது பழம், வாழைப்பழம் வந்துட்டு அன்னதானம் செஞ்ச பலனை கிடைக்கும். அதனால் வாழைப்பழம் வைக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம பேக்கெட்லாம் வருது இல்லைங்களா, அந்த மஞ்சள் வந்துட்டு அந்தளவுக்கு சரி கிடையாது. இந்த மாதிரி கிழங்கு மஞ்சள் வைக்கிறது பூசி குளிக்கும் போது உடம்புக்கு நல்லது. அதனால் மஞ்சள், சரடு, குங்குமம் இது வந்து மங்களத்தின் அடையாளம். அதனால் நம்மளுடைய தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கிறதால தான் நம்ம இதெல்லாம் செய்கிறோம். இவை மூன்றுமே தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கிறதுக்காக அதில் வச்சிடலாம். தேங்காய் கொடுக்கறது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 விசேஷமானது. அதுவும் மட்டை தேங்காய் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். மட்டை தேங்காய் கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, அந்த மேல் இதை பிக்காமல் அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே கொடுத்துருங்க. தேங்காய் கொடுக்கறது வந்து நம்மளுடைய குலம் வந்து விருத்தியாகும். அதனால் கண்டிப்பாக தேங்காய் கொடுங்க. கண்ணாடி வளையல் வந்து மன அமைதியை கொடுக்கும். அதனால் 2 வளையல்லாம் வைக்காமல், ஏன்னா 2 வளையல் வச்சுங்க அப்படின்னா சிங்கிளாக ஒன்று ஒன்று தான் போட்டுக்க முடியும். ஒரு 6 வளையல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கையில் 3 இந்த கையில் 3, அது வந்து பார்க்கவும் நல்லாயிருக்கும், கொடுத்தாலும் திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கும். சீப்பு பார்த்திங்க அப்படின்னா கணவருடைய ஆயுள் நீளும். அதே மாதிரி கண்ணாடி வச்சு கொடுக்கறது வந்து கணவருடைய ஆரோக்கியம் மேம்படும். அதனால் ரெண்டுத்தையும் மறக்காமல் வச்சுருங்க. நெயில் பாலிஷ் வந்து எல்லாருமே விரும்பி போட்டுக்கிறது தான், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். அதனால் ஒரு சின்னதாக ஒரு நெயில் பாலிஷ். அதுக்கப்புறம் மருதாணி. மருதாணினாலே அது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதனால் கோன் வந்து நம்மள்கிட்ட இலை பவுடர் இருந்துச்சுன்னா ஓகே, இப்போதைக்கு கோன் தான் கிடைக்கிறதால கோன் வச்சுருக்கேன். அதே மாதிரி ஸ்டிக்கர் போட்டு ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய விருப்பம் தான் இந்த கிஃப்ட்டுங்கிறது, நம்மளுடைய விருப்பம், அது என்ன வேணாலும் நம்ம கொடுக்கலாம். நான் வந்து போன வருஷம் வாங்கினதுலேயே நிறைய இருந்துச்சுன்றதால இந்த வருஷம் அதே வந்து ஆத்ம விளக்கு வச்சு கொடுக்குறேன். முக்கியம் அதில் தட்சணை வச்சு கொடுக்கணும். நம்மளால் எவ்வளோ முடியுமோ 5 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரைக்கும் வச்சு கொடுக்கலாம். அது நம்மளுடைய வசதியை பொறுத்து. நான் 10 ரூபாய் வச்சுருக்கேன். அதில் தட்சணை நம்ம கொடுக்கறதால நமக்கு வந்து செல்வம் சேரும். அதனால் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதில் வச்சு கொடுங்க மறக்காமல். இதுவே இப்போ நான் தாம்பூலத்தில் வச்சுருக்கிறது நம்ம சேனலில் பார்க்குற வியூவர்ஸ்க்கு நான் கொடுக்குற கிஃப்டாக இருக்கட்டும், வாங்கிக்கிட்டு கண்டிப்பாக நீங்களுமே நம்ம வீட்டு வரலட்சுமி நோன்பில் கலந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வருஷம் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.